மேஷம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று முதல் வருகின்ற இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் விரயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவுடன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசியயோகம் அபரிவிதமாக ஏற்பட்டு பணவரவுகள் அதிகரித்து மிகப்பெரிய அளவிலான பணம் சரளமாக உங்களை வந்து சேரும் பொருளாதார நிலை உயரும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு அவற்றை சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த சந்தோஷத்தை இனிமையை மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய நல்லபல மாறுதல்களை இனிதாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே சுக்கிரனும் ராகுவும் பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தை புதனும் பன்மடங்கு அதிக அளவில் பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிக்கல்களை குறைப்பது மட்டுமில்லாமல் அறிவுபூர்வமாக நுணுக்கமாக துல்லியமாக சிந்தித்து செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இனிதாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் உண்டு. மாணவ மாணவிகள் உங்களுடைய தனித்திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து பெறுகிறீர்கள் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய நினைவு ஆற்றல் உங்களுக்கு கைகொடுத்து பக்கபலமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனை பொறுத்தமட்டில் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்கள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே வெற்றிமேல் வெற்றிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் துல்லியமான துரிதமான நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து உருவாக்கி கொடுக்கிறார் சந்திரன். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும்.
எந்தவிதமான சிரமங்களும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் வெகுகாலங்களாக உங்களுக்கு தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். எனவே இந்த காலகட்டத்தில் முன்னேற்றங்களுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற மங்களகாரகரான செவ்வாய் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருந்தாலும் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் உருவாக்கி வாரி வழங்குகிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லையென்றாலும் கூட முன்னதாக சில மாதங்களாக செவ்வாய் வக்ரநிலையிலும் பின்னர் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிலும் நீச்ச நிலையிலும் இந்த தருணத்தில் நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான காரியங்களை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதீதமான பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், அபிலாசைகள் போன்ற எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனக்காரரான குரு குடும்பஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த வாரத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் கூட அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர வாய்ப்புகளும் யோகங்களும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே இந்த தருணங்களில் கிடைக்கிறது.
குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் ராசிக்கு பத்தாம் இடமென்று சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தையும் பலமாக தன்னுடைய பார்வையால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள், பொருளாதார ரீதியான சிரமங்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் மறையும். குரு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் அவப்பெயர்களும் அவமானங்களும் வீண்பழிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை விட்டு நீங்கும். வெகுகாலங்களாக மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். ஏனெனில் குரு இரண்டில் பலமாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இந்த வாரத்தில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல்தான் முழுமையாக உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கான பலன்களையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கான பலன்களையும் கொடுக்கக்கூடிய இரட்டிப்பு தன்மையோடு செயல்படுகிறார். எனவே சனியின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இந்த தருணங்களில் உங்களுக்கு வீண்விரயச் செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பண தன லாபங்களை உருவாக்கிக் கொடுக்கும். கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், ஏழரை சனி காலகட்டத்தால் பாதிப்புகள் ஏற்படுமென்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற மனவருத்தங்கள் என அனைத்துமே கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் இருக்காது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சனி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் ஆதிபத்தியங்களுக்காகவும் செயல்படுவதால் நிறைய கிடைக்கிறது. சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல புதிய வேலைவாய்ப்பு, வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த முன்னேற்ற யோகங்கள், வளர்ச்சி வாய்ப்புகள் என அனைத்தையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்த காரியங்களென்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை கூட மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிகமான முன்னேற்ற யோகங்களுக்கான வழிகளையும் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார்.
சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கின்ற ராகுகேது பெயர்ச்சிகளை சந்திப்பதற்கு முன்பு விரயஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் சஞ்சார பயண காலகட்டத்தின் கடைசி தருணங்களாக கருதப்படுகிறது. அடுத்து ராகு திருக்கணிதத்தின்படி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேது ஆறாம் இடமான யோகஸ்தானத்தின் இறுதித் தருவாயில் இருந்து கொண்டு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் நிறைந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்குச் சென்று வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.